அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா தஸவ்வத அஹதக்கும் இம்ராத்தன், உங்களிலே யாராவது பெண்ணை திருமணம் செய்தால் ஃபல்யக்குல் சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரிமா ஜபல்தஹா அலைஹி என்பதாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமகனுக்கு இந்த துவாவை கற்றுத்தருகிறார்கள். இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன என்பதாக சொன்னால், யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன், இந்த பெண்ணிடமிருந்து ஏற்படக்கூடிய நன்மையை மட்டும் நான் கேட்கின்றேன், உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன், இந்த பெண்ணிடமிருந்து ஏற்படக்கூடிய தீங்கை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக இந்த துவாவினுடைய அர்த்தம். இந்த துவாவை எப்படி ஓத வேண்டும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தரும்போது ஒரு சிலர்கள் சொல்கிறார்கள், மணப்பெண்ணின் நெற்றி முடியை பிடித்து ஓத வேண்டும், முன் நெற்றி முடியை பிடித்து இந்த துவாவை ஓத வேண்டும் என்பதாக ஒரு சிலர்கள் சொல்கிறார்கள். ஒரு சிலர்கள் மணப்பெண்ணினுடைய நெற்றியில் கை வைத்து ஓதினால் போதும் என்பதாக ஒரு சிலர்கள் சொல்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த துவாவை எப்படியாவது ஓதியாக வேண்டும் மணமகன் மணப்பெண்ணை பார்த்து. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே, வைதா இஷ்தரா பஈரன், வைதா இஷ்தரா பஈரன், ஒரு ஒட்டகத்தை வாங்கினால் கூட அதை சொல்ல வேண்டுமாம். இந்த துவாவை நாம் மணப்பெண்ணுக்காக நாம் ஓதினமே அந்த துவாவை ஓத வேண்டுமாம். அதே போன்று ஃபல் யௌஹுது பி திர்வதி சனாமிஹி, அந்த ஒட்டகத்தை வாங்கிய உடனே அதனுடைய உச்சத்திலே கை வைத்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வல் யகுல் சொல்ல வேண்டும், மிஸ்ல தாலிக்க, அந்த மணப்பெண்ணுக்காக நாம் ஓதினோமே இந்த துவாவை, இந்த துவா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரிமா ஜபல்தஹா அலைஹி என்ற துவாவை ஓதினமே, அந்த பெண்ணிடமிருந்து ஏற்படக்கூடிய நன்மையை மட்டும் நாம் கேட்டோம், தீமையை விட்டும் பாதுகாப்பு தேடினோம். அதே போன்றுதான் இந்த ஒட்டகத்தை வாங்கும் போதும் இப்படி துவா செய்ய வேண்டுமாம். இந்த ஒட்டகத்திலிருந்து ஏற்படக்கூடிய நன்மையை மட்டும் தா அல்லாஹ், இந்த ஒட்டகத்திலிருந்து ஏற்படக்கூடிய தீமையை விட்டும் பாதுகாப்பாயாக. அப்போ எல்லா விஷயத்திலையும் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அப்போ நன்மையை மட்டும் குறித்து அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், எந்த விஷயமாக இருந்தாலும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சும்மல் யௌஹுது பி நாசியத்திஹா வல் யதோ பில் பரக்கத்தி, பிறகு அந்த ஒட்டகத்தினுடைய முன்னால் கை வைத்து அதாவது பில் பரக்கத்தி, பரக்கத் செய்வாயாக என்ற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டுமா? அப்போ ஒரு பொருளை வாங்கும்போது நாம் அந்த பொருளின் மீது கை வைத்து யா அல்லாஹ் இதிலே பரக்கத் செய்வாயாக என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக எல்லா பொருள்களிலேயும் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அதிலே நன்மையை மட்டும் கேட்டு தீமையை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நாம் கேட்போம். அல்லாஹ் நமக்கு எல்லா பொருள்களிலுமிருந்து கிடைக்கக்கூடிய நன்மையை மட்டும் கொடுத்து தீங்கிலிருந்து காப்பாற்றுவானாக. வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.